வணக்கம். இன்றைய காலத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக எந்த நோயும் இல்லாமல் இருக்கிறோமா என்று கேட்டால் யாரும் அதற்கு பதில் அளிக்க முடியாது. ஏன் என்றால் சத்தான இயற்கை உணவு முறையில் ஏகப்பட்ட மாற்றங்கள், அதனால் வாழ்க்கை முறையும் மாறிவிட்டது. ஃபோன் செய்தாலோ அல்லது மொபைல் ஆப்பில் ஆர்டர் செய்தாலோ போதும், உணவு வகைகள் வீடு தேடி வருகின்றன. இதில் பல ஆரோக்கியமற்றதாக உள்ளன. எந்த ஒரு வேலை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்னும் உடலில் ஒருவித சோர்வு, தலைவலி, உடலில் ஏற்படும் பலவிதமான வலிகள். இதற்கு நோய்களை எதிர்த்து போராடும் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதும் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாததும் முக்கிய காரணங்களாகும். இரத்தத்தில் வெள்ளை அணுக்களை விரைவாக அதிகரிப்பது எப்படி? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு வீடியோவை தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
காளானில் செலினியம், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் பி சத்துக்களான ரிபோஃப்ளோவின் மற்றும் நியாசின் போன்றவை உள்ளன. அதிலும் காளானில் லென்டினான் என்னும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பொருள் உள்ளது. இதனால் காளானை சாப்பிடுவதால் உடலில் பல புற்றுநோய்கள் வராமல் இருக்கும். சொல்லப்போனால் காளான் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களின் உடலில் கூட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று பல ஆய்வுகள் சொல்கின்றன. தயிரில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் டி உள்ளது. அதிலும் இந்த தயிரில் உள்ள ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் குடல் பாதையை எந்த ஒரு நோயும் தாக்காமல் பாதுகாப்பதோடு உடலில் உள்ள கிருமிகளை எதிர்த்து போராடும் வெள்ளை இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கின்றது. மேலும் தயிர் சாப்பிட்டால் செரிமான மண்டலமும் நன்கு செயல்பட்டு உடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை எளிதில் வெளியேற்றிவிடும். கீரைகள் மற்றும் பிராக்கோலி ஆகியவற்றை அதிக அளவில் உணவில் சேர்த்து கொண்டால் அதில் உள்ள ஆரோக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்களான vitamin A, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் புற்றுநோயை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் பொருளும் இருப்பதால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதிக நறுமணம் உள்ள உணவுப் பொருளான பூண்டிலும் அதிகமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அடங்கியுள்ளன. ஆகவே இத்தகைய பூண்டை உண்ணும் உணவில் சேர்த்து வந்தால் உடலை எந்த ஒரு நோயும் தாக்காமல் பாதுகாக்கலாம். பலவித மருத்துவ குணங்கள் ஓமத்தில் ஒளிந்துள்ளன. தொற்றுக்களினால் ஏற்படக்கூடிய நோய்களை இந்த ஓமம் தடுத்து நிறுத்தும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து நோய்கள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்கின்றது. பப்பாளி இலையில் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிக்கக்கூடிய தன்மை நிறைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கை நிறைய பப்பாளி இலைகளை எடுத்துக்கொண்டு நன்கு அரைத்து கொள்ளவும். பிறகு இதனுடன் சிறிது நீர் சேர்த்து வடிகட்டி கொண்டு ஒரு ஸ்பூன் அளவு குடிக்கலாம். இதனுடன் தேனும் சேர்த்து கலந்து குடிக்கலாம். தினமும் வெறும் டீ அல்லது காஃபி குடிக்கும் பழக்கம் இன்னும் பலரிடம் அப்படியே தான் இருக்கின்றது. இந்த பழக்கத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தாலே போதுமானது. வெறும் டீயிற்கு பதிலாக கிரீன் டீ குடித்து வந்தால் இவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து நோய் கிருமிகளை அழித்துவிடும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.